எல்லோரும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிய விநாயகர் சிலைகளை வாங்கி அதை வைத்து வழிபடுவது வழக்கம். சில நாட்கள், அதாவது மூன்று அல்லது ஐந்து அந்த காலங்கள்ல பத்து நாட்கள் கழித்து அந்த சிலைகளை ஆறு அல்லது கடல்ல கரைப்பாங்க. ஏன் இப்படி நம்ம விநாயகர் சிலைகளை நீர்நிலைகள்ல கரைக்கிறோம் அப்படின்றது உங்க யாருக்குன்னா தெரியுமா? இதுக்கு பின்னணியில ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அதோட சேர்த்து சில தத்துவார்த்த காரணங்களும் இது அடங்கியிருக்கு. அது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருமுறை வியாச முனிவர் வந்து Mahabharata காவியத்தை எழுத விரும்பினாரு. ஆனா காவியத்தின் நீளம் மற்றும் அதுல உள்ள தகவல்களால யாராலும் அதை இடைவிடாமல் எழுத முடியாது அப்படின்றத உணர்ந்தாரு. அப்ப அவரு விநாயகரை அணுகி Mahabharata த்தை எழுதும்படி வேண்டினாரு. விநாயகரும் ஒப்புக்கொண்டாரு. ஆனா ஒரு நிபந்தனை விதித்தாரு. வியாசர் காவியத்தை சொல்லும் போது எங்கும் நிறுத்தக்கூடாது. ஒருவேளை வியாசர் நிறுத்தினா விநாயகர் எழுதுவதை நிறுத்திடுவாரு. இதுதான் விநாயகரோட நிபந்தனையா இருந்தது. இப்பதான் வந்து அவருடைய ஒரு கொம்பு உடையும். இது எப்படின்ற ஒரு கதையை நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வியாசரும் விநாயகரோட நிபந்தனையை ஏற்றுக்கிட்டாரு. ஆனா அவரும் ஒரு நிபந்தனை விதித்தாரு. விநாயகர் எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் அதன் பொருளை புரிந்து கொண்டுதான் எழுதணும் அப்படின்னுட்டு. இவ்வாறாக மகாபாரதம் எழுதும் பணி தொடங்குச்சு. வியாசர் மிக வேகமாக காவியத்தை சொல்ல விநாயகரும் அதே வேகத்துல எழுதினாரு. சில சமயங்கள்ல வியாசர் மிகவும் கடினமான மற்றும் சிக்கலான ஸ்லோகங்களை சொல்றாரு. அப்ப விநாயகர் புரிந்து கொள்வதற்கு சிறிது நேரம் எடுக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல வியாசர் அடுத்த ஸ்லோகங்களை யோசிச்சு தயாரா வச்சுக்குவாரு. இப்படி பத்து நாட்கள் இடைவிடாமல் மகாபாரதம் எழுதும் பணி நடைபெற்றுச்சு. இந்த கடினமான பணியின் காரணமா விநாயகரோட உடல்ல அதிக உஷ்ணம் ஏற்பட்டுச்சு. இதனால வியாசர் விநாயகரோட உடல் சூட்டை குறைப்பதற்காக அவர் மீது வந்து களிமண்ணை பூசுறாரு. பத்து நாட்கள் முடிந்ததும் மகாபாரதம் முழுமையா எழுதப்பட்டுடுச்சு. களிமண் பூசப்பட்ட விநாயகனின் திருவுருவம் வந்து ஒரு சிலை போல மாறி இருந்துச்சு. விநாயகரோட உடல் சூட்டை குறைக்கவும் அவரோட திருமேனியில ஒட்டியிருந்த களிமண்ணை நீக்கவும் வியாசர் விநாயகரை நீர்ல மூழ்கடிக்கிறாரு. இந்த நிகழ்வு தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலைகளை வைச்சு பத்து நாட்கள் வழிபட்டு பின்னர் அதை நீர்ல கரைக்கும் பாரம்பரியமா மாறுது. இது விநாயகரோட Mahabharata பணியை நினைவூட்டுது. இந்த ஒரு புராண கதை மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி சில தத்துவ காரணங்களும் நிரம்பி இருக்கு. விநாயகர் தடைகளை நீக்குபவர். விநாயகர் சிலை கரைக்கப்படும் போது நம்முடைய கவலைகள், துக்கங்கள், தடைகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் அவர் தன்னோட எடுத்து சென்று அவற்றை நீரில் கரைத்து விடுவார் அப்படின்னு நம்பப்படுது. இதன் மூலம் ஒரு புதிய தொடக்கத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் அவர் அருள்றாரு.
இன்னொரு தத்துவம் என்ன சொல்லப்படுதுன்னா, விநாயகர் சதுர்த்தி காலத்துல விநாயகர் பூமியில எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிவதா நம்பப்படுது. பத்து நாட்கள் முடிந்ததும் அவர் மீண்டும் தனது இருப்பிடமான கைலாய மலைக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் சந்திக்க செல்வதா ஐதீகம். இந்த சிலை கரைப்பு விநாயகருக்கு நாம் அளிக்கும் ஒரு மரியாதைக்குரிய பிரியா விடையாகும். விநாயகர் சிலை கரைப்பது அப்படின்றது படைப்பு மற்றும் அழிவின் சுழற்சியை குறிக்குது. களிமண்ணால செய்யப்பட்ட சிலை இறுதியில தண்ணீர்ல கரைந்து மீண்டும் மண்ணோடு கலக்குது. இது வாழ்க்கை, இறப்பு மற்றும் மறுபிறப்பு என்ற இயற்கையின் சுழற்சியை உணர்த்துது. இந்த உலகம் ஒருபோதும் நிலையானது அல்ல, அனைத்தும் ஒரு நாள் மறையும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுது. விநாயகர் சிலை நீரில் கரைக்கிறதுக்கு பின்னாடி நம் முன்னோர்கள் இயற்கையை பாதுகாக்கிறதையும் அதோட சேர்த்து வச்சிருக்காங்க. அது என்னன்னா, ஆடி மாதத்துலதான் காவிரியில வெள்ளம் கரை புரண்டு ஓடும். இதனால ஆற்றுல உள்ள மணல் அனைத்தும் வெள்ள நீர்ல அடித்து செல்லடும். ஆற்றுல மணல் இல்லாததால ஆற்று நீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாம ஆற்று நீர் ஓடி வீணா கடல்ல கலக்கும். இதனால மக்களுக்கு பயன்படாமல் வெயில் காலத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அதனாலதான் ஆடிக்கு பிறகு வரும் ஆவணி மாதத்துல கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி நாள்ல களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலையில ஓடும் தண்ணீர்ல கரைக்கும் முறையை ஏற்படுத்தினாங்க. களிமண் வந்து நீரை உள்ளிழுத்து தேக்கி வைக்கும் தன்மை கொண்டது. இது ஆற்றுல படியும் போது தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்புது. இதனால வெயில் காலத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்படாம இருந்தது. களிமண்ணுடன் தண்ணீரை சேர்த்து செய்யப்படும் விநாயகர் சிலைய அன்றைய தினமே கரைச்சா அந்த மண் ஆற்று நீர்ல கரைந்து ஓடிடும். ஆனா மூன்று நாட்களுக்கு பிறகு அதை கரைக்கும் போது அது கடினமாக மாறிடும். அதை தண்ணீர்ல கரைக்கும் போது களிமண் ஆற்றுல தேங்கி நிற்கும். அது மட்டும் இல்ல, களிமண்ணிற்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை இருக்கு. விநாயகர்ல வீட்டில் வைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்பட்டு வைக்கப்படும். இந்த தெய்வீக தன்மையுடைய சிலைய ஆற்றுல கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைகிறாங்க. இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையா பொழியும் போது அது சாத்வீக குணத்தை கொண்டதா இருக்கும். இந்த மழைத்துளியானது மண்ணில் படும்போது உலகில அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறையுது. கடலிலோ ஆற்றிலோ கரைக்க வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிற்கு வெளியே ஒரு வாளியை வச்சு அதுல விநாயகர் சிலையை கரைக்கலாம். நீங்க நகரத்துல வசிப்பவங்க இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வாளியில தண்ணீர் வைத்து கரைக்கலாம். இந்த தண்ணீரை துளசி செடி, அரச மரம் ஆகிய தெய்வீக தன்மை நிறைந்த செடிகள் அல்லது மரங்களுக்கு ஊற்றலாம். இப்போ உங்களுக்கு நம்ம ஏன் விநாயகர் சிலைகளை ஆற்றுலையோ நீர்நிலைகள்லையோ கரைக்கிறோம் அப்படின்றதுக்கான முழு விளக்கமும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. இந்த கம் வீடியோ நல்லா இருக்குன்னு ஒரு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அது எனக்கு பல உத்வேகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.